கருணையினால் இங்கே கூடியிருக்கிற எல்லா பக்தர்களுக்கும் நமது கோயிலில் நடக்கிற காட்சிகளை எல்லாம் யூடியூப் சேனல் மூலமாக உலகமெங்கும் பார்த்து மனதுக்குள்ளே பிரார்த்தனை செய்துகிட்டு இருக்கிற எல்லா அன்பர்களுக்கும் உங்கள் அனைவருடைய எண்ணங்களும் நிறைவேறி ஆண்டவனுடைய திருவருள் கிடைத்து நீங்கள் என்னாலும் ஆனந்தமாக வாழ வேண்டும் என்று சொல்லி உங்களுக்காக நான் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன் நேசனை காணா இடத்தில் நெஞ்சாரவே புகழ்தல் ஆசானைய ஆசானை எவ்விடத்தும் அப்படியே வாசமலையாழை பஞ்சனையில் மைந்தர் தம்மை நெஞ்சில் வினையாளை வேலை முடிவில் அன்புடையவர்கள்ட்ட உண்மையாக இருக்கணும் அறிவுடையவங்கள்ட அடக்கத்தோடும் அளவோடும் இருக்கணும் புகழுதவர்கள்ட்ட எச்சரிக்கையாக இருக்கணும் ஆனால் யார் யார் யாரை புகழ வேண்டும் எவ்வளவு வேளையில் புகழ வேண்டும் என்பதற்குத்தான் ஔவையார் வந்து அருமையான பா ஒரு வார்த்தையை சொன்னான் நேசனை காணா இடத்தில் நெஞ்சாரவே புகழ்தல் அன்புக்குரிய நண்பனை நேருக்கு நேரு புகழாமல் அவன் இல்லாத இடத்துல அவனுடைய நிறைகளை சொல்லி புகழணும் அப்படின்னு சொல்கிறாங்க ஆசானை எவ்விடத்தும் அப்படியே ஆசான்னா குறு ஞானத்தின் குருவாக இருந்தாலும் சரி கல்விக்கு குருவாக இருந்தாலும் சரி ஏதேனும் ஒரு தொழிலுக்கு குருவாக இருந்தாலும் சரி அவனை வந்து நேரமும் புகழலாம் அவன் இல்லாத இடத்திலும் புகழலாம் அதுக்கு தகுதியானவன் தான் குருவாக இருக்க முடியும் அதனால் அவரை எங்கேயும் புகழலாம் அந்த புகழ் மரியாதைக்குரிய அடுத்து சொல்கிறார் வாசமலையாழை பஞ்சணையில் மனைவியை புகழ்ந்த இடம் படுக்கையில் புகழணும் எல்லா வேலைகளையும் எல்லா கடமைகளையும் அவள் செஞ்சு முடித்த பிறகு நிம்மதியாக தூங்கப் போகக்கூடிய நேரத்தில் அவளுடைய நிறைகளை சொல்லி அவள் மனதை சந்தோஷப்படுத்துவது தான் உலகத்தில் வந்து இல்லற கடமை அப்படின்னு சொன்னாங்க அடுத்து ஒரு வார்த்தையை சொல்லிட்டாரு மை இந்த நெஞ்சில் பிள்ளைகளை வந்து நேருக்கு புகழக்கூடாது ஏன் அப்படி புகழ்ந்தால் பிள்ளைகளுக்கு மிதக்கிற குணம் வந்துடும் நாம் நல்லவன் தான் நம்மகிட்ட எந்த குறைகளும் இல்லை நம்ம சரியாக தான் இருக்கோம்னு பிள்ளைகளுக்கு என்ன வந்துடும் அடுத்து அந்த பிள்ளைகளுக்கு குற்றம் எது நிறை எதுன்னு தெரியாது அதனால் மைந்தர் தம்மை நெஞ்சில் பிள்ளைகளுடைய புகழ்ச்சியை தன் உள்ளத்துக்குள்ளேயே வச்சுருக்கணும் குறைகளை சொல்லணும் குறைகளை பல பேர்களுக்கு முன்னால் சொல்லக்கூடாது தனித்து கூப்பிட்டு சொல்லணும் நிறைகளை பல பேர்களுக்கு முன்னால் சொல்லலாம் ஆனால் தனித்து போடக்கூடாது அப்போ மைந்தர் தம்மை நெஞ்சில் வினையாளை வேலையின் முடிவில் வினையாள்னா யாருன்னா வேலைக்காரர்கள் வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போதே போக நம்ம என்ன செஞ்சாலும் ஏற்றுக்கிடுவார்னு முடிவுக்கு வந்துடுவோம் அந்த வேலைகள்லாம் முடிஞ்சு அதையெல்லாம் நம்ம போய் பார்த்து சரியாக இருக்குது இதில் சிறு சிறு குறை இருக்குங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அந்த நிறைகளை வைத்து வேலையை முடித்த பிறகு அதில் உள்ள நிறையும் தெரியும் குறையும் தெரியும் அதான் வினையாளை வேலையின் முடிவில் அவர் தான் இந்த பாடலை வந்து யார் யாரை எவ்வப்பொழுது புகழ வேண்டும் இறைவனையும் குருவையும் மட்டும் நேரமும் புகழலாம் மறைந்தும் புகழலாம் ஏன்னா அதற்கு அவங்க தகுதியானவங்க என்பது விளக்கப்படும் மனிதன் வந்து எப்போதுமே வந்து நன்மைகளை மட்டும்தான் எதிர்பார்ப்பான் தீராத பசி உடையவன் மனுஷன் அன்பு பசி பசி உணவு பசி உறவு பசி உணர்வு பசி இப்படி விதவிதமான பசிகளை வந்து பகவான் வந்து மனிதனுடைய ஆத்மாவில் வந்து பதிவாக்கி வச்சுருக்கான் யார் மூலமாக நமக்கு இந்த பசி தீரும் அப்படின்னு சொல்லி பறத வச்சு தேடிக்கிட்டு இந்த உலகத்தில் அலைஞ்சி தெரிஞ்சு ஒன்று உள்ளத்தால் அலைவான் என்னென்னா உடம்பால் அலைவான் இப்படி பல்வேறு சிந்தனைகளில் அலைஞ்சி அலைஞ்சி உதாசீனத்துக்குரிய நிலைமையும் ஆகும் உயர்வுக்குரிய நிலைமையும் வளரும் இப்படியெல்லாம் பல்வேறு நிலைகளில் ஆடி தெரிந்து பசி தாழாமல் அலைந்துக்கிட்டு இருக்கிறவன் தான் மனுஷன் அவன் பசிக்கு ஒரே ஒரு புகலிடம் என்னன்னா பக்தி அந்த பக்தியும் அந்த ஆன்மீகமும் மட்டும்தான் இந்த பசியை தீர்க்கும் எல்லாருமே சொல்கிறாங்க பக்தி வச்சுட்டா உன்னுடைய பசி தீர்ந்துருமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்பாங்க ஆன்மீகத்துக்குள்ளே போயிட்டால் உன் பசி தீந்துருமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்பாங்க ஆனால் மனிதன் வந்து ஆழமாக செஞ்சோம்னா ஆன்மீகத்தால் ஒரு பசி தீரும் காட்டுக்குள்ளே தனியாக போய் இருக்கும் பொழுது சமைச்சு தரத்துக்கு ஆள் கிடையாது சாப்பாடும் கொண்டு போகலை பலகாலம் தவம் இருக்கார் மகாமுனிவர் அவருக்கு பசி இருந்திருக்கும்ல அந்த பசி அவர் எப்படி தேர்ந்திருப்பார் இலைகளை கொலைகளை பறித்து தின்று அதையும் அனுபவம் பார்த்து அந்த விஷயத்தையும் முடிச்சுட்டு இதையே எவ்வளோ காலம் தான் திங்கன்னு சொல்லி உட்காந்துருவார் உட்காந்த அந்த பசியை உணர்வு பூர்வமாக ஏற்று அதை தாங்கி பழகி அந்த பசியை அவன் தீர்த்துருந்தான் ஆனால் அதை தாங்கும் பொழுதே அவனுக்கு கிடைக்கிறது ஒன்று பசியினுடைய மறதி தாங்கிய பின்பு அவனுக்கு கிடைத்தது என்னென்னு சொன்னால் ஞானமுங்கிற ஒரு மாபெரும் சக்தி அந்த ஞானம்ங்கிற சக்தி அவனுக்கு கிடைத்த உடனேயே அவன்கிட்ட பசிங்கிற குறை இருக்கிறத அவன் மறந்துருதான் காடே திரிந்து காட்டே புசித்து கருத்தே கடவுள் என்று உணர்ந்தார் காட்டில் தெரியுமா காற்றையே உணவாக புசிப்பான் சுவாசித்து தன் அறிவில் தோன்றிய கருத்தவும் ஞானத்தையும் கடவுள் என்று உணர்ந்து பக்குவப்பட்டு வந்துடுதான் மனுஷன் அப்ப அவனுக்கு ஞான பசி கிடைச்ச உடனே சாதாரண பசி அணிது தீந்து போச்சு பட்டினத்தார் கூட ஒரு இடத்துல சொல்வார் இருக்கும் இடம் தேடி என் பசிக்கு கொண்டு வந்தால் உன் பெருக்க அழைத்தாலும் போகேன் அரணே உன் தேகம் இழைத்தாலும் என்ன சொல்றாரு நான் இருக்கிற இடத்துக்கு இறைவா நீ கருணை கொண்டு எனக்கு நீ சாப்பாடை கொண்டு தந்தனா நான் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டேன்ப்பா பெருக்கை அழைத்து நீ சாப்பிட வாங்க வாங்கின தாங்கினாலும் இனிமேல் போய் உட்காந்து சாப்பிடக்கூடிய அளவுக்கு என் மனசு இல்லை எதையும் வெறுக்கலை அந்த நேரத்தில் இறைவனுடைய சிந்தனை என் உள்ளத்தை விட்டு பெயரக்கூடாது ஆகையினால் நான் இருக்கும் இடத்தில் இறைவனை தேட விரும்பி உட்கார்ந்து விட்டேன் இதை இணைந்து நீ உருக்கமுடன் எனக்கு கொண்டு வந்தால் நான் உண்பேன் இல்லை என்றால் அரணே அந்த பசி எடுத்து என் உடல் தேராமல் போனாலும் கூட நீ வந்த எனக்குள் நீ வந்து இருந்த அந்த ஆத்ம சாந்தத்தில் இந்த உலக வாழ்வை நான் நிறைவேற்றி கொள்வேனப்பா அப்படின்னு பட்டினத்தார் சொன்னார் அப்போ அவன் அவன் அடையக்கூடிய பக்குவத்தில் எல்லா பசியும் தீரும் பொல்லாத கடன் தீராத கடன் செத்து பெறுவோமானு நினைக்கிறான் அவை தீராத கடன் செத்து பெறுவமானு நினைக்கிறான் செத்து நினைக்கும் பொழுது அவன் உள்ளத்தில் இன்றைக்கி புதன்கிழமை நாளைக்கும் நாளை கழிச்சும் வேளாண் வள்ளி குளியிற வழிகாட்டு மாளிகை பிறக கோயிலுக்கு போவோம் அங்கேருந்து ஒரு வழி கிடைக்கும்னு சொல்லி வரான் ஆனால் புதன்கிழமை சாகணமுங்கிற எண்ணம் என்னாச்சு மாறி போய் ரெண்டு நாளை தள்ளி விட்டுருச்சு அது என்னது இறைவன் கூட இருக்கக்கூடிய உணர்வில் அந்த ரெண்டு நாள் தள்ளப்பட்டது வள்ளுவர் சொல்வார் நாளது ஒன்றனை காட்டி அது உயிரீரும் வாழது உணர்வார் பெரின் ஒரு மனிதனுக்கு வந்து நூற்றி இருபது வயசு ஆயுள் சுக்கர தசை இருபது வருஷம் சனி தசை பத்தொம்பது வருஷம் ராகு கேதுக்கு பதினெட்டு பதினாறு வருஷங்கள் இப்படி ஒவ்வொரு திசைகளையும் பார்த்தீங்கன்னா தாயினுடைய கருவில் தோன்றியதுலேருந்து சென்மேந்திரம் முடியது வர நூற்றி இருபது வயசு யார் இருந்தால் நூற்றி இருபது வயசு எங்கள் தாத்தா இருந்தார் நூற்றி பதினேழு வயசு வர எங்கள் தாத்தாவுடைய அம்மாவை நான் பார்த்துருக்கேன் நூற்றி ப பத்தொம்பது வயசில் கவர்மெண்ட் அவார்டு வாங்கினான் நூற்றி பத்தொம்பது வயசு அவர் பேர் அனந்தநாயகி சில பேர்களுக்கு அந்த வயசும் அந்த வாழ்க்கையும் வந்து சர்வ ஆரோக்கியத்தோடு கொடுத்து வைக்கி சில பேர்களுக்கு கொடுத்து வைக்கல நீடித்து இருப்பது தான் கொடுத்து வைக்கிறதனுடைய பாக்கியமான நீங்கள் விடக்கூடாது எத்தனை காலமும் வாழ்ந்தான் என்பது கேள்வி இல்லை பாட்டு அவன் எப்படி வாழ்ந்தான் என்பதை உணர்ந்தால் வாழ்க்கையில் தோல்வி இல்லை எவ்வளோ காலம் வாழ்ந்தாங்கிறது பெரியதில்லை அவன் எப்படி வாழ்ந்தான் அவன் எப்படி வாழ்ந்துக்கிட்டான் அப்படிங்கிற இலக்கணமும் நடைமுறையும் தான் அந்த உலகத்தில் பெருசு நூற்றி இருபது நாட்கள் நூற்றி இருபது வயது வரை ஒரு மனிதன் வாழுதான் நூற்றி இருபது வயதுங்கன்னா ஒரு வயதுக்கு ஒரு வருஷம் ஒரு வருஷத்துக்கு எத்தனை நாளுன்னு பார்த்துக்காங்க அதை நூற்றி இருபதால் நீங்கள் பெருக்கிக்காங்க அத்தனை நாள் தான் மனிதனுக்கு வாழ்க்கை கடவுள் நியமிக்கப்பட்ட வாழ்க்கை ஒழுங்கான கூட்டில் உயிர் விளக்கு ஏற்றி வைத்தாலும் பாதுகாக்க சொல்லி யாரோ நமக்கு பாதையை கொடுத்தாலும் அதை பாதையில் முடித்து விட்டு போனவர்களுடைய எண்ணிக்கை பலர் அதுக்கு விதி காரணமா மதி காரணமானால் விதி தான் காரணம் அந்த விதியை மட்டும் அந்த சுழற்சியிலிருந்து யாராலையும் என்ன செய்ய முடியாது வெல்ல முடியாது அப்போது நூற்றி இருபது வருஷம் ஒரு வருஷத்துக்கு எத்தனை நாள்னு பார்த்துக்கிட்டு நூற்றி இருபது பெருக்கி பார்த்தீங்கன்னா அத்தனை நாள் தான் மனிதன் அந்த உலகத்தில் வாழத்துக்கு பகவான் விதித்த விதி அந்த விதியை பற்றி வள்ளுவர் சொல்லும்போது தான் சொல்லுதார் நாளது ஒன்றனை காட்டி ஒரு நாள் அப்படின்னு சொல்லுதார் இருபத்தி நாலு மணி நேரம் ஒரு நாள் தானே அப்படின்னு சொல்கிறோம் ஆனால் அந்த நூற்றி இருபது வருஷம் வாழக்கூடிய நாட்களில் ஒரு நாள் அது உயிரும் வாழது உணர்வார் பெரின் நீ நூற்றி இருபது வருஷம் வாழ வேண்டிங்கிற வாழ்க்கையில் ஒரு நாள் வாழ் அறுத்து சென்றது கழிந்து விட்டது என்பதை புரிந்து கொள் ஆகினால் ஒரு நாள் கூட நீ வேஸ்ட்டாக இருந்துடாத ஒரு நாள் கூட இறைவனை நீ சிந்திக்காமல் இருந்துடாத அப்படிங்கிறத பற்றி சொல்லதுக்கு தான் அந்த நாட்களை பற்றி சொல்லும் கடவுளுடைய சிந்தனை உலகம் தொன்றி பல்லாயிரம் கோடி வருஷம் ஆகிடுது யாருமே கடவுளை வந்து நேர்முகமாக பார்த்ததாக நமக்கு வந்து சராசரி மனிதன் நமக்கு சொல்லலை ஆனால் ஞானிகளுடைய கண்களுக்கு பல்வேறு காட்சிகள் இறை சக்திகள் தோன்றி மனிதனுக்கு சொன்ன வடிவங்களையும் வடிவ அமைப்புகளையும் கருத்துக்களையும் வைத்து இன்று வரை இந்த ஜென்ரேஷன் கடவுளுங்கிற ஒரு சக்தி மேலே பக்தி கொண்டு மனப்பூர்வமாக வணங்கி கடவுள் நம்பிக்கையில் அசைக்க முடியாத ஒரு எண்ணத்தை போய் செலுத்தி நம்ம வாழ்க்கைக்கு எல்லாமே தெளிவாக நடந்துடும் கடவுள்கிட்ட ஒப்படைச்சோம்ங்கிற ஒரு பூரணமான எண்ணத்தை உள்ளத்துக்களை வச்சு தான் நம்ம வந்திருக்கோம் அதுதான் புதங்கிழமை சாகணும்னு நினைக்கா நாளைக்கு வழி ரெண்டு நாள் இருக்குது கோயிலுக்கு போயிடுவோம்னு நினச்சோன்னே அந்த புதன்கிழமையும் கழிச்சி போச்சு அந்த வேனை வழிங்கிற ரெண்டு நாளும் கழிச்சு போச்சு அப்போ அவன் உயிரை முடிச்சிக்கணும் நினைக்கிறதில் மூணு நாள் கழிஞ்சு போச்சு அடுத்து அவன் என்ன பக்குவம் அடைவான் நேற்று இருந்ததை போல் இன்று மனதை பக்குவப்படுத்துவோம் முந்தைய நாள் இருந்தது போல் இன்று பக்குவப்படுத்துவோம் இப்படி ஒவ்வொரு நாளையும் எப்படி கழித்தோமோ அப்படி கழித்து காலமும் நேரமும் வரும்பொழுது இறைவன் கை கொடுக்கும் பொழுது கடன்களை தீர்த்து வாழ்வை நிறைவேற்றி கொள்வோங்கிற ஒரு உயர்ந்த பக்குவத்தை இங்கே வந்ததால் அவன் பெருதான் இதுதான் உண்மை இதற்கு மேலே ஒரு அதிசயம் நடக்கும் அது என்னென்னா சாகணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம் எப்படியோ நம்மளை நச்சடிக்கிற கூடியவனையும் இந்த தெய்வ சக்தி நிறுத்திடுச்சு நம்மளையும் பக்குவப்படுத்திருச்சு நமக்கு வேண்டிய ஒரு சின்ன வருமானத்தையும் தந்து நம்மளை தைரியப்படுத்தி உழைக்கக்கூடிய ஒரு ஆற்றலையும் கடவுள் கொடுத்தாரு அப்போ நமக்கு ஒரு பெரிய எண்ணம் இந்த இடத்துல நிறைவேறுதுங்கிற ஒரு ஆழ்ந்த ஈர்ப்பு தன்மை இந்த புளியரை கருசாயம் கோயில் மேலே வந்துடும் இதுதான் உண்மை ஒருவருக்கு வாக்கு சொல்லுகிற பொழுது அவன் விஷயத்தை பூரா நம்ம ஒழுங்காக சொல்லுதான் அவன் மனசு மனப்பூர்வமாக ஏற்று சந்தோஷமாக இருக்கான் ரோட்டில் போகிறவன் சொன்னான்னா ரோட்டில் போகிறவன் அவன் ப்ராடுன்னு சொன்னான்னா கேட்டுக்கிட்டு இருந்தவனுடைய உள்ளந்தானையே அதுக்கு பதில் சொல்லணும் ஒரு சாதகம் பார்க்க போறீங்க சாதகம் பொய்கி அப்படின்னு ஒருத்தன் சொல்லுதான் எப்படி பொய் சாதகம் சாதகக்காரர் ஜாதகத்தில் சொல்கிறாரு உன் கூட பிறந்தவங்க ரெண்டு பேர் இருக்கணுமே அப்படி ஆமாம் ரெண்டு பேர் உங்கள் அப்பா கூட பிறந்த ரெண்டு பேரில் ஒருத்தி பொம்பளை இருப்பாள் இருக்கான் அவளுக்கு ஒரு கணு தெரியாத ஆமாம் ஐயா எங்கள் அத்தைக்கு ஒரு கணு தெரியாது சாதகக்காரன் சொல்லிட்டாரு அவன் சொன்னதை சாதகம் பார்க்க வந்தவன் ஒத்துக்கிட்டான் இத்தனையும் நடந்துருச்சு சொன்னது உண்மையாயிடுது எவனும் ஒருத்தன் பிடிக்காதவன் சாலையில் போகிறவன் அவன் ஜாதகம் போய் சொல்லிட்டாள் ஐயா அவன் போய் சாதகத்தை பார்க்காத அப்படின்னு சொன்னோம்னா சொன்னவன் முட்டாளா கேட்டவன் முட்டாளா சொன்னவன் பொறாம தாங்காமல் சொல்லுதாங்க அர்த்தம் அப்போது ரோட்டில் இருக்கிறவன் தான் பக்குவப்படணும் வந்த பக்தனும் வந்த நேசனும் தன் உள்ளத்தை தூய்மைப்படுத்தி கொள்ள வேண்டியது நம்மகிட்ட தான் இருக்குது உண்மையா இல்லையா ஆனால் நம்முடைய பக்தியும் நம்முடைய அன்பு நிறைந்த ஒரு அழுத்தம் மிகுந்த ஆன்மீகத்தன்மையும் நம் உள்ளத்தை விட்டு மாறிவிடக்கூடாது எப்பமெல்லாம் மாறும் ஒரு கேள்வி உள்ளே இருக்குது நினைத்தது நடக்காத பொழுது ஆண்டவனை எதிரியாக நினப்பான் மனுஷன் ஹியூமன் சைக்காலஜி மனித மனோ தத்துவம் நினைத்தது நடக்காத பொழுது கடவுளையே எதிரியாக நினப்பான் பெத்த தாப்பம் ஒரு பொருளை வாங்கி கொடுக்கணும் பத்து நாள் கழித்து வாங்கி தரேண்டா பதினோரா நாள் வாங்கி தரணுன்னா மூஞ்சி முறையும் தூக்கிக்கிட்டு அப்பனை கூட முழு மனசோடு பார்க்க மாட்டான் அப்போது அவனுடைய மனசு அந்த இடத்துல தாப்பு மேலே உள்ள நம்பிக்கையும் அன்பும் குறையுது எல்லாம் எங்கேருந்து வந்துச்சு எதிர்பார்ப்புகளால் தான் இந்த குறைவும் இந்த சினமும் இந்த எதிர்ப்பும் உள்ளத்தில் தோன்றுச்சு நீ எப்பொழுதுமே நமக்கு நிறைவேற்றக்கூடிய பகவான் ஒருத்தந்தான் அப்படி நினச்சி உன் மனசை ஆண்ட சரணாகதி படுத்தி நீ தத்வார்த்தமாகிட்டேன்னு சொன்னால் உன் எண்ணம் நிச்சயமாக நிறைவேறியாச்சு அதுக்கு நீ கதாபாத்திரமாக ஆகணும் உன் உள்ளத்தை நீ பக்குவப்படுத்தணும் மனிதன் தனக்குள்ளேயே சிந்தித்து தானாகவே உணர்ந்து பக்குவப்படுத்தணும் இது ஒரு பக்கம் இன்னொரு பக்கம் மாறும் சராசரி மனிதனை வந்து வீணாக அவனை சில புகழுரைகளை சொல்லி அவன் மனதை தன் பக்கம் இருத்து நீக்கிட்டான்னா சுய மதியை இழந்துருவான் புகழுக்கு மயங்காத மனிதன் இல்லை பொன்னாசை பொருளாசை பெண்ணாசை புகழாசை இந்த நாலு ஆசையுமே மனிதனுக்குள்ளே மறைஞ்சு கிடக்கு பொன்னாசை வேணும் வேணும்னு ஆசைப்பட்டால் திருடதுக்கு போயிடுவான் போனால் மாட்டான் பொருளாசை வேணும் வேணும்னு கிடைக்கலன்னா கொள்ளையடிக்க ஆரம்பிச்சிடுவான் பெண்ணாசை வேணும் வேணும்னு சொல்லி அவள் கிடைக்கலன்னு சொன்னால் ஒன்று இவனுக்கு ஆபத்தை தேடுவான் இல்லைன்னா அவளுக்கு ஆபத்தை உருவாக்குவான் அப்போ அங்கேயும் முட்டாள்தனம் தான் இருக்குது உண்மையா இல்லையா புகழாசை நம்மளை இகழ்ந்து பேசுகிறவனை வெறுத்துருவான் ஆனால் புகழ்ந்து பேசுகிறவன் முட்டாளாக இருந்தாலும் துரோகியாக இருந்தாலும் அவனை ஏற்றுக்கிடுவான் அப்போ புகழாசையில் அவன் புத்தி மயங்குதுன்னு அர்த்தம் அதுதான் குருமார்கள் சொன்னாங்க அன்பு உள்ளவங்ககிட்ட உண்மையாயிரு அறிவு உடையவர்கள்ட்ட அடக்கத்தோடும் அளவோடும் இரு புகழுதவங்கிட்ட எச்சரிக்கையாக இரு இது சராசரி மனிதனுக்கு சொன்ன வார்த்தை குருமார்களும் ஞானிகர்களுக்கும் அப்படி இல்லை ஏன்னா ஞானியர்களையும் குருமார்களையும் பக்தர்கள் எப்படி வேணாலும் புகழலாம் எப்படி வேணாலும் போற்றலாம் எப்படி வேணாலும் துதிக்கலாம் அதுக்கு உங்களுக்கு உரிமை இருக்குது அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மை குருவுக்கு இருக்குது அந்த புகழும் அந்த போற்றுதலும் உங்களுக்கு பலனுடைய தான் இருக்கும் யார் எவ்விடத்து புகழுதுங்கிறது மனித வாழ்க்கைக்கு தான் கடந்து நின்ற தெய்வீகத்துக்கு அல்ல தெய்வீகத்தையும் குருமார்களையும் எப்பொழுது வேண்டுமானாலும் புகழ்ந்துக்கலாம் மகாபாரதத்தில் ஒரு அற்புதமான எடுத்துக்காட்டு ஸ்ரீகிருஷ்ணருக்கு அண்ணன் பலராமன் பலராமன் வந்து யார் யசோதை அம்மாளுக்கும் அவர் கணவருக்கும் முதலில் தோன்றிய பிள்ளை என்ன கணவருக்குன்னு ஒரு வார்த்தையை சொல்ல நினைக்கிறீங்களா ஐயா கிருஷ்ணர் வந்து யாருக்கு பிறந்தார் வசுதேவருக்கும் தேவகிக்கும் பிறந்தார் அந்த குழந்தையை யசோதை வீட்டில் கொண்டு போய் வளர்த்தாங்க ஆனால் அவர் வளர்ந்த பிள்ளை தான் யசோதைக்கு பலராமன் பெத்த பிள்ளை ஆனால் பலராமனுடைய குணம் வந்து எப்படிப்பட்டது அப்படின்னு சொன்னால் அவதார மயக்கம் அது வந்து அவதார மயக்கம் அவரை யாரும் பகிர்ந்து பேசிட்டா அவனுக்கு என்ன ஆனான்னு கொடுத்துருவார் பரராமா உன்னை போல் பலவான் உலகத்தில் உண்டுமோ அப்படின்னு கேட்டால் பதம் வாடாய் தம்பி உனக்கு என்னப்பா வேணும் அப்படிம்பார் வாழ்க்கையில் கொஞ்சம் வரமை சேர்ந்து விட்டேன் வாங்க கொஞ்சம் முத்துக்களை அள்ளி கொடும்பார் ஒரு பெண்மணி வருவான் உன்னை போல் ஒரு தந்தை உண்டுமா ஐயனே அப்படின்னா என்னம்மா வேணும்னா என் வேதனை தாளாமல் துடிக்கிறேன் அப்படின்னும் உனக்கு நகை வேண்டுமா நகை எடுத்து கொடுப்பார் கொடுத்துவார் ஒரு திருடன் வருவான் எத்தனைய இடத்தில் நான் திருட்டுத்தனமே செய்தாலும் என்னை நீங்கள் கண்டித்தீர்கள் ஆனாலும் உங்களுடைய வீரத்துக்கும் விவேகத்துக்கும் ஈடாக இந்த உலகில் யாரும் இல்லை ஐயாண்டார் இவ்வளவுதான விஷயம் அந்த இடத்துல காணி நிலம் இருக்கொள்ள கழித்திற்கு உழைத்து வாழ்ந்து கொள் அப்படிங்க புகழ்ந்ததுக்கு பலராமனுடைய குண அப்படி இதை சுட்சமாக உணர்ந்தவன் சகுனி துரியோதனன் பாரத போர் நடக்கப் போகிறது நம்ம ஜெயிக்க வேண்டும் அதனால் பலராமனை கிருஷ்ணேருந்து பிரித்து நம்ம பக்கத்தில் இழுக்கணும் அப்படி ஒரு வஞ்சனையை உருவாக்கணும் சாகனி ஏனென்றால் போர் மல்லி யுத்தத்தில் கதை யுத்தத்தில் பலராமன் துரியோதனனுக்கு குரு உடனே பலராமனை வந்து ஒரு வரவேற்பு வச்சாங்க துரியோதனனுடைய நாட்டு வரவேற்பு வச்ச உடனே துரியோதனன் மலர் மாலை சூட்டுவதும் புன்னாடை சுட்டுவதும் தங்க மாலைகள் சூட்டுவதும் ரத்தின முத்துக்களை அள்ளி கொடுப்பதும் சகனி சஞ்சார வேலைகள் பார்ப்பதும் அன்ன போஜனங்கள் கொடுப்பதும் அணிவகுத்த மேலதாளத்தோடு ஆட ஆக்கியத்தோடு ஆற்காலைகள் செய்வதும் பார்த்து பலராமன்மை மறந்துவிட்டார் ஆஹா சொந்த நாட்டில் கிடைக்காத ஒரு பெரிய வரவேற்பும் ஒரு பெரிய புகழும் துரியோதனன் நமக்கு எதிரில் நினச்சிக்கிட்டு இருந்தோம் எவ்வளோ பெரிய ஆர்வாரம் செய்தான் எவ்வளவுக்கு நம்மளை தான் நம்மளுடைய திறனையும் ஒரு குருமார்க்கத்தை எவ்வளோ தன்மீகமாக எடுத்துக்கொண்டான் அப்படின்னு அவர் நினைச்சார் உட்கார்ந்து பேசின உடனே அருமையாக பேசினார் பலராம சக்கரவர்த்தி அவர்களே உங்களுடைய வக்தலா என்னும் இளைய மகளை என் மகனுக்கு நீங்கள் கல்யாணம் முடித்து கொடுக்கணும் அப்படின்னு கேட்டார் இவ்வளோ புகழ் சஞ்சாரம் எல்லாத்தையும் பார்த்த உடனே தன்னை மறந்து பலராமன் என் பொண்ணை உங்கள் வீட்டுக்கு கட்டி கொடுத்துரு சொல்லிட்டார் வாக்கு கொடுத்துட்டார் அப்படி வாக்கு கொடுத்ததை அறிந்த உடனேயே சகுனி கிருஷ்ணனை எதிர்க்க ஆரம்பிக்கிறான் பாண்டவர்களை எதிர்க்க ஆரம்பிக்கிறான் இப்படி ஒவ்வொரு விஷயமா நடக்கு கடைசியில் கல்யாண நேரத்தில் இவங்க பொய் தான் சொன்னாங்கங்கிறத நிரூபிக்கக்கூடிய ஒரு நிலைமை வந்த உடனே சத்தியமார்க்க பெட்டின்னு ஒரு இருக்கை இருக்கும் கிருஷ்ணருக்கு சொக்காரன் சாத்தகி அங்கேருந்து கொண்டு வந்து எல்லோரும் ஒரு இந்த பெட்டியில் ஏறி நின்று அவரோடு கொஞ்சம் பேசுங்க அதுக்கு பிறகு கல்யாணத்தை முடிப்போம்னார் கிருஷ்ணர் அந்த பெட்டியில் ஏறி பலராமன் உட்கார்ந்து நின்று பேசினார் சகுனியும் துரியோதனனும் என்னை புகழ்ந்தார்கள் அதில் உண்மை அதை நின்னாலே உண்மைதான் வரும் பொய் வராது அந்த புகழுக்கு கதாபாத்திரமாகி என் பிள்ளையை நான் கட்டி கொடுக்குறோன்னு வாக்களித்து விட்டோம்னு சொல்லிட்டார் அண்ணா நீங்கள் கீழே இறங்கலாம் உடனே அடுத்து துரியோதனனை யார் நீக்க சொன்னாங்க துரியோரணா பரதாமரிடம் சம்மந்தம் கலந்து விட்டால் இந்த போர் சம்காரத்தை வெற்றி விடலாம் என்பதை நினைத்து தான் நாங்கள் இந்த சம்பந்தத்துக்கு ஏற்பாடு செய்தோம் உள்மனதோடு அல்ல அப்படின்னு சொல்லி கீழே இறங்கலாம் சகனி மாமா நீ இறங்கினான் உடனே துரியோதனன் சகனியை கையை பிடிச்சான் மாமா தன்னை மறந்து நீங்கள் உண்மையை பேசி விடாதீர்கள் நான் சகினி சொன்னான் எப்பேற்பட்ட சக்தி இருந்தாலும் என் உள்ளத்தின் ஆழத்தை கண்டுபிடிக்க முடியாத துரியோதனா பார் என்ன பேசுகிறேன்னு சொல்லி சபால் விட்டு அந்த பெட்டியில் ஆறு அந்த பெட்டி உள்ளுக்கு இருந்து சக்தியை கொடுத்தா அவங்களுடைய உள்ளத்தை திறந்துருச்சு அருமையாக சொன்னான் கிருஷ்ணனை விதைக்க வேண்டும் பாண்டவர்களை கொல்ல வேண்டும் துரியோதனாதியர்களை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக சதி வேலைகளை செய்து பகடைகளை உருவாக்கி பலராமன் புகழுக்கு மாற்றைப்பட்டவன் புகழ்ந்தால் புத்தியை இழந்து விடுவான் மதி மயங்கி விடுவான் என்பதற்காகத்தான் இந்த வேலைகளை செய்து சம்மந்தம் கலக்க வந்தோம் நாங்கள் ஜெயித்து விடுவோம்னு சுட்டு கிளங்களாம் உடனே டாக்குன்னு பலராமன் வந்தார் ஆனால் பாவிகளே நீங்கள் புகழ்ந்ததில் இவ்வளோ பெரிய வஞ்சகம் இருக்குதா உங்களுக்கு நான் சம்மதம் கலந்து தர நான் சொல்லி சம்மதத்தை நிறுத்தி விட்டார் புகழுக்கு எவ்வளோ பெரிய மதிமயங்குகிற சக்தி இருக்குங்கிறத நீங்கள் பார்க்கணும் நாராயணா அதுவும் புகழுதல் தான் ஓம் அன்னை பராசக்தியே போற்றி அதுவும் புகழுதல் தான் சத்குரு நாதா போற்றி அதுவும் புகழுதல் தான் இப்படி ஒவ்வொரு கோச்சங்களும் புகழுத உரைகள் தான் நம்முடைய சகஸ்திரநாமங்களில் எழுதியிருக்கு ஏன் இந்த குரு குமார்களையும் தெய்வங்களையும் புகழ்ந்து உரைக்கும் பொழுது அவங்களுடைய மனம் இறங்கி நம் இது கருணை கொண்டு நம்முடைய எண்ணங்களையெல்லாம் நிறைவேற்றுவார்கள் என்று நினைத்து எழுதப்பட்டது தான் இந்த எழுகாலத்திலும் சப்த கோடி வேதங்கள் மந்திரங்கள் எல்லாமே ஆனால் புகழுதல் இறைவனுக்கும் குருமார்களுக்கும் தகும் சராசரி மானிடர்களுக்கு தகாது என்பதுதான் இந்த விளக்க உரையில் நமக்கு கிடைக்கப்பட்டது அதனால் குருவாக என்னை நினைத்து திரு அருவாக கருதி அருள்வாக்கு வேண்டும் என்று ஆனந்தத்தோடு காத்திருக்கிற உங்கள் எல்லாருடைய உள்ளத்துக்குள்ளும் நான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறேன் உங்களுடைய உள் மனதுக்குள்ளே அங்கிருந்து வரும்பொழுது சாமியை எப்படியாவது தனியை பார்த்துரணும்னு சொல்லி நீங்கள் ஆதங்கப்பட்டு ஆவேசப்பட்டு வாரீங்க எல்லாரையும் பார்க்கக்கூடிய உடல் ஆற்றலை இறைவன் எனக்கு கொடுக்கவில்லை ஆனால் மன ஆற்றலை எனக்கு கொடுத்துருக்கான் அதனால் உங்களை நான் நினைக்கிறேன் உங்களுக்காக நான் பிரார்த்தனை செய்கிறேன் உங்களுக்காக நான் தவம் இருக்கிறேன் ஆனால் என் உடம்பால் உங்களை பார்த்து பேச முடியல உங்கள்ட்ட நெருங்க முடியல என்னை நீங்க மன்னிக்கவும் செய்யணும் ஒரு பக்கம் நீங்க மனதார ஏற்றுக்கிடவும் செய்யணும் அதனால் என்னுடைய அன்பும் என்னுடைய தியானமும் என்னுடைய தவமும் என்னுடைய பிரார்த்தனையும் உங்கள் அனைவருக்காக இந்த உலகில் நிச்சயமாக உண்டு என் மறைவுக்கு பின்பு கூட இந்த ஆத்மா உங்கள் எல்லாரையும் வாழ வைக்கும் இது வந்து ஒரு பெரிய பாக்கியம் அதனால உங்கள் எல்லார் உள்ளத்துக்குள்ளேயும் நான் இருக்க முன்னாலே உங்கள் உள்ளத்தில் இருக்கக்கூடிய அழுக்குகள்லாம் தீருது மாசற்ற நெஞ்சத்தை நேசமாக கண்டேன் இனி பேசற்கரிய செல்வமாகிய ஈஸ்வன் நமக்குள் இருப்பான் என்பதையும் உணர்ந்தேன் மாசிலாத மனமே ஈசன் கோயிலென்று உணர்ந்து எல்லோரும் ஆனந்தமாக இருக்க வேண்டுகிறேன் வாழ்க வாழ்க